வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நிலா பயங்கர கோவத்துல இருக்க கூலா வந்து ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருக்காரு சோழன். எல்லாம் பேசி முடிச்சிட்டியா அப்படிங்கிற நிலா பயங்கர ஆத்திரத்தோட, என்னோட ஆதார் கார்டை வச்சுக்கிட்டு நான் எத்தனை இடத்துல அவமானப்படுறதுக்கு பார்த்துக்கிட்டு நின்றுட்டு இருக்கேன், எப்படிங்க கூடவே பக்கத்திலேயே நின்று பார்த்தீங்களே, உங்களுக்கு உறுத்தவே இல்லையா அப்படின்னு நிலா கேட்க சோழன் திரு திருன்னு திருட்டு மொழி முழிச்சிட்டு நிக்கிறாரு. நம்பர் மாத்தின ஆதார் கார்டு எடுத்துடலாம், ஆதார் கார்டு புதுசாவே அப்ளை பண்ணலாம், எல்லாமே எனக்காகவே யோசிக்கிற லெவலுக்கு எவ்வளவு தத்ரூபமா நடிச்சீங்க அப்படின்னு நிலா தாங்க முடியாம கேக்குறாங்க. ஐயோ சத்தியமா நான் நடிக்கலைங்க, உங்களுக்கு உதவி பண்ணணும்னு தான் நான் அதெல்லாம் செஞ்சேங்கிறாரு சோழன். எனக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சிருந்தா பாக்கெட்லயே போன்ல ஆதார் கார்டை வச்சுக்கிட்டு என்ன அலைய விட்டீங்க பாருங்க, அப்பவே ஆதார் கார்டு எடுத்து நீட்டி இருக்கணும், அதை விட்டுட்டு நான் கஷ்டப்படுறத வேடிக்கை பாத்தீங்கல்ல, ஆ அதுதான் உதவியா, இது ஃப்ராடு தனம், முழுக்க முழுக்க ஃப்ராடு தனம் அப்படின்னு நிலா சொல்ல, ஏதோ இப்பதான் இதெல்லாம் தெரிய வந்த மாதிரி, இதுக்கு முன்னாடி அவருக்கு இது ஃப்ராடு தனம்னே தெரியாத மாதிரி முழிக்கிறாரு சோழன். நான் எத்தனை வாட்டி அழுதுருப்பேன், ஒரு அடையாளமே இல்லாத ஆளா இருக்கேன்னு உங்ககிட்ட எப்படிலாம் சொல்லி, ச்சே நான் எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கேன், எப்படிங்க அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்க முடிஞ்சது அப்படின்னு நிலா கத்த, இல்லைங்க நான் சொல்றதுன்னு சோழன் ஏதோ சொல்ல வர்றாரு. பேசாத, பேசவே பேசாத, என்ன ஏமாத்துனது பத்தாதுன்னு போலீஸ் ஸ்டேஷன் போய் அங்க இருக்க கான்ஸ்டபிள் வரலும் மேனிப்புலேட் பண்ணி ஏமாத்தி இருக்கல்ல நீ, ஹேய் எவ்வளவு பெரிய ஃப்ராடு நீ, நீ எல்லாம் நல்லவன்னு போலீஸ நம்ப வச்சு உனக்காக உனக்காக அவர் எனக்கு கால் பண்ணி மிரட்டி இருக்காரு, அதை பார்த்துக்கிட்டு நீ பக்கத்திலேயே நின்னுட்டு இருக்கிற கிரிமினல்டா நீ, பக்கா கிரிமினல் அப்படின்னு நிலா சொல்ல அதிர்ந்து போய் பாக்குறாரு சோழன். உன்னை மாதிரி கிரிமினல்ல நான் என் வாழ்க்கையில பார்த்ததே இல்லப்பா, பார்த்ததே இல்ல அப்படிங்கிற நிலா ஆத்திரம் தாங்க முடியாம சோழனோட சட்டையை கொத்தா புடிச்சுக்கிட்டு, இவ்வளவு கேவலமான ஆளா நீ அப்படின்னு மூச்சு வாங்கிட்டு கேட்க சோழன் அவங்களோட கையையும் சட்டையும் மாறி மாறி பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு ஒண்ணு தோணுதுடா, போலீஸ் ஸ்டேஷன்ல கல்யாணங்கிற ஆப்ஷனையே நீ தான் கொடுத்துருக்கன்னு இப்ப எனக்கு தோணுது அப்படின்னு நிலா சொல்ல ரொம்பவே உடஞ்சு போற சோழன், இல்லைங்க சத்தியமா இல்லைங்க, அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க நம்மள லவ்வர்ஸ்ன்னு நினைச்சாங்க, அப்படி நடக்கலைன்னா உங்க அப்பா உங்களை கூட்டிட்டு போயிருப்பாரு, அது நடந்துடக்கூடாதுன்னு தான் அவங்க நாம லவ் பண்றோம்னு சொன்னப்போ நான் எதுவுமே சொல்லலைங்க. அவங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லும் போது எனக்கும் ரொம்ப ஷாக் தாங்க. ஆனா அங்கிருந்து உங்களை எஸ்கேப் பண்றதுக்கு எனக்கு வேற வழி தெரியலங்க. உங்களை எனக்கு அப்பவும் ரொம்ப பிடிக்குங்க, ஆனா சத்தியமா உங்களை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக நான் எதுவுமே பண்ணலைங்க. அந்த நேரம் உங்க ஆதார் கார்டு என்கிட்ட இருந்ததே எனக்கு தெரியாதுங்க, ஏதோ ஒரு அவசரத்துல நான் கொடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன், நான் கொடுத்தது கூட எனக்கு ஞாபகம் இல்லைங்க அப்படின்னு சோழன் இப்பவும் கூசாம புழுகிட்டு இருக்க நிலா வெறுத்து போய் சீன்னு உதறாங்க. ஏங்க இதாங்க நடந்த உண்மை. ஏங்க நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு கூட நம்ம கல்யாணம் நடக்கலனா நீங்க நிம்மதியா சென்னைக்கு வந்திருக்கவே முடியாதுங்க. நீங்க ஆசைப்பட்ட மாதிரி வேலைக்கும் போயிருக்க முடியாது. உங்களுக்கு கல்யாணம் ஆனதுனாலதான் உங்க வீட்டுல உங்களை தொல்லை பண்ணாம விட்டாங்க. ஒருவேளை நீங்க கல்யாணம் ஆகாம சென்னைக்கு வந்திருந்தா கண்டிப்பா உங்களை தேடி சென்னைக்கு வந்திருப்பாங்க, உங்களை திரும்ப கூட்டிட்டு போயிருப்பாங்க. இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரேடியா என்ன குற்றவாளி ஆக்காதீங்க அப்படின்னு சோழன் ரொம்ப பரிதாபமா அப்பாவி மாதிரி முகத்தை வச்சுட்டு சொல்ல, டேய் நீ குற்றவாளி தாண்டா. என்கிட்ட நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தையுமே பொய். உன் வீட்டை பத்தி நீ சொன்னது பொய், உன்னை பத்தி நீ சொன்னது பொய், உன் குடும்பத்தை பத்தி நீ சொன்னதும் பொய். ஆதார் கார்டை வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொன்ன பாரு, அதான் மிகப்பெரிய பொய். இப்படி வாயை திறந்தாலே பொய் சொல்லி என்னை ஏமாத்தி இருக்கிற. இதெல்லாம் நீ என்கிட்ட தெரிஞ்சே சொன்ன பொய். இன்னும் என்னென்னலாம் பொய் சொல்லி இருக்கியோ. உன் பக்கத்துல நிக்கவே எனக்கு அசிங்கமா இருக்கு. இதுல எனக்கு ப்ரப்போஸ் வேற பண்ற. உன்னை மாதிரி ஒரு ஃப்ராடை யாருக்காச்சும் பிடிக்குமாடா? நீ எல்லாம் ஒரு ஆளு, உன்னை நான் லவ் வேற பண்ணணுமா அப்படின்னு நிலா நறுக்கு நறுக்குன்னு கேட்டுவிட, ஏதோ ரொம்ப நல்லவன கிரிமினல்னு சொன்ன மாதிரி பார்த்துட்டு நிக்கிறாரு சோழன். அருவருப்போட சோழனை பாக்குற நிலா, உன் மேல கொஞ்ச நஞ்சம் இருந்த மரியாதையும் எனக்கு போயிடுச்சு. தெரிஞ்சோ தெரியாமலோ இதுவரைக்கும் நீ பண்ணின உதவிக்கெல்லாம் ரொம்ப நன்றி நன்றி அப்படின்னு கையை அடிச்சு கும்பிடுறாங்க. இதையே சாக்கா வச்சுக்கிட்டு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு என்கிட்ட பேசணுங்கிற வேலை வச்சுக்கிட்ட அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு பயங்கரமா கண்ணை உருட்டி மிரட்டுற நிலா, உன்னைய மாதிரி ஆள் மேலெல்லாம் எனக்கு ஒரு நாளும் லவ்வே வராது அப்படின்னு நிலா சொல்ல ரொம்பவே நொறுங்கி போறாரு சுயநலக்கார சோழன். இவ லவ் பண்ணுவா, இந்த கல்யாணத்தை நிஜ கல்யாணமா மாத்திடலான்னு கனவு கூட காணாத. நான் சென்னை வந்து பண்ணின ஒரே ஒரு உருப்படியான விஷயம் உன்னை டிவோர்ஸ் பண்ணணும்னு எடுத்த முடிவு தான். முதல்ல உன்னை டிவோர்ஸ் பண்ணிட்டு நீ இருக்கிற திசை பக்கம் கூட வரமாட்டேன். நீ பண்ணினதெல்லாம் யோசிக்கும் போது அப்படியே உன்னை கொன்றலான்னு தோணுது. என் முன்னாடி தயவு செஞ்சு நிக்காத, எங்கேயாச்சும் போயிடு ச்சே அப்படின்னு சில மாதிரி நின்னுட்டு இருக்க சோழன் முகத்துல காரி துப்பாத குறையா நிலா அங்கிருந்து திரும்பி நடக்கிறாங்க. அவங்க கொஞ்ச தூரம் போய் கோவத்தோடு நின்னுட்டு இருக்க சோழன் தயங்காம பின்னாடி வர்றாரு. வந்து நின்னு ஏங்கன்னு கூப்பிட நிலா படபடன்னு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. சேர்ந்து வெளியே போன மாதிரியே ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ளர வர படுத்திருக்க மூணு பேரும் தலையை தூக்கி பாக்குறாங்க. சேரன் எழுந்து உட்கார நிலா கோவத்தோட கதவை பட்டுன்னு தட்ட அது திறக்குது. உள்ள போய் படார்னு சாத்திக்கிறாங்க. தம்பி பக்கம் திரும்புற சேரன் சோழா அப்படின்னு பார்க்க அவர் முகம் அமாவாசை இருட்டு மாதிரி இருக்கு. என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கான்ற மாதிரி பல்லவனும் பாண்டியனும் எழுந்து உட்கார்ந்து பாக்குறாங்க. சோழன் நேரா கிச்சனுக்கு போக பல்லவன் பாண்டியன் கிட்ட என்னன்னு கேக்குறாரு. ஏதோ பிரச்சனையாட்டிருக்கடான்ற மாதிரி பாண்டியனும் ரொம்ப வருத்தமா பாக்குறாரு. என்ன பண்றா இவன் கிச்சன்லங்கிற மாதிரி சேரன் பாத்துட்டு இருக்க செம்புல தண்ணியை மொண்டு துக்கத்தோட தண்ணியை சேர்த்து முழுங்க முயற்சி பண்றாரு சோழன்.
ஆனா அவர் மனசுல உங்களை மாதிரி ஒரு ஃப்ராடை நான் ஏன் லவ் பண்ணணும், ஒரு பொண்ணோட வாழ்க்கை விஷயம், இதுல எப்படி இவ்வளவு சுயநலமா நடந்துக்குவீங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியலங்க அப்படின்னு நிலா சொன்னதெல்லாம் மனசுல வர முகத்தை துடைக்கிற மாதிரி அந்த நினைப்பையும் தொடச்சு போட்டுட்டு வெளியே வர்றாரு சோழன். மூணு பேரும் ட்ரையாங்கிள் மாதிரி உட்கார்ந்துருக்க வந்து சோஃபால உட்கார்ந்துக்கிறாரு. என்னடா ஆச்சு, டேய் என்னாச்சு சொல்லிட்டியா அப்படின்னு பாண்டியன் கேட்க அப்பதான் அவங்கள பார்த்த மாதிரி தூங்கலையா அண்ணன் நீங்க எல்லாம்னு கேக்குறாரு சோழன். அண்ணே என்னாச்சுண்ணே, அண்ணி உன் மேல லவ் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, மூஞ்சி எப்படி வச்சிருக்க அப்படின்னு பல்லவன் கேட்க சோழன் மெதுவா முகத்தை திருப்பிக்கிறாரு. டேய் என்னடா சொன்னியா இல்லையாங்கிறாரு பாண்டியன். ஆ இல்ல சொல்லல அப்படின்னு அடுத்த பொய்ய அடுக்க ஆரம்பிக்கிறாரு சோழன். என்னன்னு நீங்கிற மாதிரி பல்லவன் சலிச்சுக்க இன்னும் அதுக்கான டைம் வரல அப்படின்னு சோழன் சொல்ல, அண்ணே அதான் அவ்வளோ டைம் இருந்துச்சுல்லண்ணே, இவ்வளவு லேட்டா வந்திருக்கீங்க, டைம் இல்லைன்னு சொல்றீங்கிறாரு பல்லவன். அப்படி இல்லடா, சொல்றதுக்கான டைம் வரல அதான் சொல்லலைங்கிறாரு சோழன். டேய் அப்ப இவ்வளோ நேரம் என்னடா பண்ணீங்க அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆ அது சும்மா பேசிட்டு இருந்தோம்டா அப்படின்னு சோழன் சொல்ல, அண்ணே இதுக்கு தான் இவ்வளோ பில்டப் பண்ணியா நீ, நான் கூட நீ லவ்வை சொல்லி ஓகே பண்ணிடுவேன்னு நினைச்சேன், சேரண்ணிகிட்ட சொல்லிட்டே இருந்தேன் தெரியுமா, பெருமையா பேசினேன் உன்னை பத்தி, போனே அப்படின்னு போர்வை எடுத்து போத்திட்டு படுக்கிறாரு பல்லவன். பாண்டியனும் பல்லவனும் படுத்துட சேரன் மட்டும் இவர் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க சோழன் வந்து பெட்ல படுக்கிறாரு. ஏய் சோழா ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களாங்கிறாரு சேரன். ஆ ஓ அப்படின்ட்டு படுத்துடுறாரு. நாலு பேரும் படுத்துட சோழன் விட்டத்தை பார்த்துக்கிட்டு படுத்துட்டு இருக்காரு. ஏய் நீ போன கான்பிடன்ஸை பார்த்தப்ப சொல்லிடுவேன்னு நினைச்சேன்டாங்கிறாரு பாண்டியன். ஆமாண்ணே நானும் தான் பல்லவன் சொல்ல, சரி விடுங்க, அவனுக்கு சொல்றதுக்கான சூழல் அமைஞ்சிருக்காது, தோணும் போது அவனே சொல்லுவான், எல்லாரும் தூங்குங்கிறாரு சேரன். ஆமாண்ணே ராத்திரி பன்னெண்டு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டு எனக்கு தூக்கமே போயிடுச்சு, இப்பவாவது நல்லா தூங்கணும் அப்படின்னு பாண்டியன் போர்வை நெஞ்சில வச்சுட்டு தூங்க ஆரம்பிக்கிறாரு. சோழன் அப்படியே கொட்ட கொட்ட முழிச்சிட்டு இருக்க சேரன் மெதுவா தம்பியை திரும்பி பாக்குறாரு. கேட்கலாமா என்ன ஏதுன்னு தெரியலையே. அவரும் தம்பிக்கு கம்பெனி கொடுத்துட்டு விட்டத்தை வெறிச்சு பார்த்துட்டு இருக்காரு. மறுநாள் பொழுது விடியுது. நிலா காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ சேரன் கிச்சன்ல இருந்து ஓடி வந்து, நிலா மதியத்துக்கு வெஜிடபிள் ரைஸ் உனக்கு ஓகேவாமான்னு கேக்குறாரு. காலிஃபிளவரும் சேர்த்து பண்ணிடுறேன்னு அவரு சொல்ல, ஆ ஓகேங்கிறாங்க நிலா. அண்ணே காலிஃபிளவர்ல ஃப்ரை தானே அப்படின்னு பல்லவன் கேட்க, ஆமாடா ஃப்ரை தான்டா, ஃப்ரை தானே உனக்கு பிடிக்குங்கிறாரு சேரன். அப்போ பாண்டியன் எழுந்து பரபரப்பா பின்பக்கம் போறாரு. ஆ இதோ வர்றேன்னு சேரன் கிச்சனுக்கு போக கை கால் முகம் அலம்பிட்டு வர்றாரு பாண்டியன். டீயை கொண்டு வந்து கொடுக்குறவரு, டேய் டிஃபன் ரெடியா இருக்குடா சாப்பிட்டுட்டு போயிட்டேன்னு சொல்ல, சரின்னு டீயை வாங்கிக்கிறாரு அவரு. சோழன் ரூம்குள்ள இருந்து வெளியே வர பாக்குற நிலா எரிச்சல் ஆகுறாங்க. அவங்க முகத்தை திருப்பிக்க இவர் கொஞ்சம் அன்னீசியா நடந்து வர்றாரு. எல்லாரும் இதை பாக்குறாங்க. நிலா இறுக்கமா உட்கார்ந்து இருக்காங்க. நீ எல்லாம் ஒரு ஆளு, உன்னை நான் லவ் வேற பண்ணணுமா, உன்ன மாதிரி ஆள் மேலெல்லாம் எனக்கெல்லாம் ஒரு நாள் லவ்வே வராது அப்படின்னு நிலா சொன்னதை ஒரு காதுல எக்கோ ஆயிட்டு இருக்கு. அவர் அப்படியே தயங்கி தயங்கி பரிதாபமா நின்னுட்டு வெளியில போயிடுறாரு. உள்ளர வர்ற சோழன் எப்பவும் உட்கார்ற பெரம்பு சேர்ல போய் உட்கார்ந்துக்கிறாரு. ஒரு பயங்கரமான அமைதி இருக்கு அந்த இடத்துல. டேய் சோழன்னு சேரன் பக்கத்துல வர அண்ணன்னு நிமிர்றாரு. என்னடா உடம்பு ஏதாவது சரியில்லையா, ஒரு மாதிரி டல்லாவே இருக்க அப்படின்னு அவரு கேட்க, இல்லன்னே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அப்படின்னு சோழன் சொல்ல, காய்ச்சல் ஏதாவது அடிக்குதா என்னன்னு தொட்டு பாக்குறாரு தம்பிய. இல்லண்ணே, நல்லா இருந்தாலே காய்ச்சல் தானா, காய்ச்சல்லாம் ஒன்றும் இல்லைங்கிறாரு சோழன். ஃப்ராடு மேல ஃப்ராடுத்தனம் பண்ணில அனுபவி, பதில் சொல்லக்கூட முடியாம திக்கி திணறி உட்கார்ந்துருக்கல அனுபவின்ற மாதிரி நிலா டீயை குடிக்கிறாங்க. தலை ஏதாவது வலிக்குதான்னு சேரன் அக்கறையோடு கேட்க, இல்லண்ணே அப்படின்னு அவர் எரிச்சல் அடக்கிட்டு சொல்ல, சரி இரு நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன்னு உள்ளர போறாரு சேரன். அண்ணே அப்படின்னு சோழன் கூப்பிட திரும்பி பாக்குறாரு. டீ எல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு சோழன் சொல்ல, ஏன் இப்படி சொல்றான்ற மாதிரி பாக்குறாரு தம்பிய. எல்லாரும் அமைதியாவே உட்கார்ந்துருக்க, ஏன் நீ நேத்து வண்டி ஓட்டிட்டு போனீங்களே நல்லா ஓட்டுனீங்களான்னு கேக்குறாரு பல்லவன். ம் நல்லா ஓட்டுனேன்டா அப்படின்னு நிலா சொல்ல, ம் நீங்களே தான் ஃபுல்லா ஓட்டுனீங்களாங்கிறாரு பல்லவன். ம் ஆமா நானே தான் ஓட்டுனேன்னு நிலா சொல்ல, சூப்பர் அண்ணே, அப்ப நல்லா கத்துக்கிட்டீங்கல்ல, அண்ணனை வச்சு டபுள்ஸே ஓட்டியிருக்கீங்களே அப்படின்னு பல்லவன் சந்தோஷமா சொல்ல, நிலா சோழனை எரிச்சலா பாக்குறாங்க. சோழன் அப்படியே ஓர பார்வையா பாத்துட்டு இருக்காரு. இனிமே நீங்க வண்டி எடுக்கிறதுக்கு பயப்படவே வேணாம் நீ அப்படின்னு பல்லவன் சொல்றாரு. அதான் வண்டி ஓட்டி கத்துக்கிட்டீங்கல்ல, பேசாம ஆபீஸ்க்கு வண்டியிலேயே போயிட்டு வரலாம்லங்கிறாரு பாண்டியன். லைசன்ஸ் இல்லையேங்கிறாங்க நிலா. அதான் சோழன் பாத்துக்கிறேன்னு சொன்னானேப்பா, அவன் பாத்துக்குவாங்கிறாரு சேரன். டேய் சோழா அப்படிங்க அவர் நிமிந்து பாக்குறாரு. அந்த லைசன்ஸ் விஷயம் என்னன்னு பாருடான்னு சேரன் சொல்ல, ஆ சரிண்ணே பாக்குறேனேங்கிறாரு அவரு. நிலா வெடுக்குன்னு எந்திரிக்க குடுப்பான கப்பை வாங்கிக்க நிலா ரூம்குள்ள போயிடுறாங்க. மூஞ்சில் அடிச்ச மாதிரி கதவை சாத்துறாங்க. சோழன் பாத்துக்கிட்டே இருக்காரு. இந்த மூணு பேரும் என்னாச்சு ஏதுன்னு புரியாம பாக்குறாங்க. ஏய் ரெண்டு பேருக்கு ஏதாவது சண்டையா என்ன அப்படின்னு பாண்டியன் கேட்க, நானும் அதுதான்டா சோழா கேட்கணும்னு நினைச்சேன், உங்களுக்குள்ள ஏதாவது சண்டையான்னு கேக்குறாரு சேரன். இல்ல சண்டைலாம் எதுவும் இல்ல அப்படின்னு மொத்த பூசணிக்காயை முழுசா அவரு மறைக்க, அப்புறம் என்ன வந்ததுல இருந்து நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லைங்கிறாரு சேரன். அண்ணே நான் இப்பதானே வந்தேன், உங்க யார்கிட்டயாவது நான் பேசினேனா? நான் வேற ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சுட்டு இருந்தேன், சண்டெல்லாம் எதுவும் இல்லைண்ணே அப்படின்னு சோழன் சொல்ல, மூணு பேரும் குழப்பமும் கவலையுமா அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. சோழன் ஒண்ணு பேசாம எழுந்து பின்பக்கம் போக பாண்டியன் அவங்க அண்ணனை என்னவா இருக்கும்னு பாக்குறாரு. இல்லண்ணே என்னவோ இருக்குண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க கிச்சனுக்கு வந்த சோழன் மறுபடியும் தண்ணியை மூண்டுட்டு இருக்காரு. நிலா ட்ரெஸ் எடுத்துட்டு வெளியே வர நிலா அப்படின்னு கூப்பிடுறாரு. திரும்பி அப்படிங்க, நேத்து உனக்கும் சோழனுக்கு ஏதாவது சண்டையான்னு சேரன் கேக்குறாரு. என்ன சொல்ல போறாங்க பாக்கலான்னு ரொம்ப ஆர்வமா காது தீட்டிட்டு நிக்கிறாரு சோழன். நிலா ரொம்ப நேரம் அமைதியா இருக்க சோழனுக்கு ஒரே தவிப்பா இருக்கு. மறுபடியும் தண்ணியை மோக்குறாரு. அண்ணி நேத்து ராத்திரி நீங்க ரெண்டு பேரும் வெளியில போயிட்டு வந்ததுல இருந்து பேசிக்கவே இல்லல்ல, அதான் அண்ணன் கேக்குதுங்கிறாரு பல்லவன். மூணு பேரும் அமைதியா நிலாவை பார்த்துட்டு இருக்க என்ன சொல்ல போறாங்கன்னு கிச்சன்ல இருந்து காதை தீட்டிட்டு நிக்கிறாரு சோழன். பேசுறதுக்கு என்ன இருக்கு, இப்பதானே எல்லாரும் எந்திரிச்சோம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா போனோம் பேசணும் வந்துட்டோம் அவ்வளவுதான் அப்படின்னு ஒரு சமாளிப்பு சிரிப்பு சிரிச்சுட்டு நிலா அங்கிருந்து போறாங்க. உண்மையிலேயே நிலாவோட இந்த குணங்கள்லாம் ரொம்ப அருமையா இருக்கு. வீட்டுல எல்லார் முன்னாடியும் காட்டுக்கத்தல் கத்தாம அவர் தனியா கூட்டிட்டு போனது, வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமும் இவங்க மனசு சங்கடப்படக்கூடாதுன்னு ஒண்ணும் இல்லைன்னு ஒதுங்கி போறது நிஜமாவே ரொம்ப அருமையான கேரக்டர் தான். சோழன் ரொம்பவே கவலையோட கிச்சன்ல நின்னுட்டு இருக்க என்னமோ என்னன்னு தெரியல, ஆனா சொல்ல மாட்டேங்கிறாங்கன்னு மூணு பேரும் குழப்பமா பாத்துக்கிறாங்க. நிலா துணியை துவைக்கிறதுக்காக பக்கெட்ல பவுடரை போட்டுட்டு இருக்க சோழன் அங்க வந்து நிக்க நினைச்சிட்டு திரும்பி பாக்குற நிலா சோழனை பார்த்து டென்ஷன் ஆகி நிக்கிறாங்க. அங்க வந்து நின்று அப்பாவி மாதிரி முகத்தை வச்சுட்டு நிக்கிற சோழன் நிலா விடுவிடுன்னு போக, ஏங்க ஒரு நிமிஷங்கன்னு சொல்றாரு. அவங்களும் நிக்கிறாங்க. நான் உள்ள ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா அப்படின்னு கேட்க பல்ல கடிச்சிட்டு நடிக்காதீங்க, இப்ப எதுக்கு வீட்டுல யார்கிட்டையும் பேசாம ஒதுங்கி ஒதுங்கி போறீங்கன்னு கத்துறாங்க நிலா. ஏங்க அப்படின்னு உள்ளர பார்த்துட்டு, ஏங்க இல்ல எனக்கு உண்மையிலேயே ஒரு மாதிரி இருக்குங்க, என்னால இங்க இருக்கவே முடியலங்கிறாரு சோழன். ஏன் நீங்க பண்ண ஃப்ராடுத்தனத்தெல்லாம் வீட்டுல சொல்லிருவேன்னு பயமா இருக்கா அப்படின்னு நிலா முகத்துல அடிச்ச மாதிரி கேக்குறாங்க. ஒரு திரு திருன்னு பாக்க, நான் அதெல்லாம் சொல்ல போறது இல்ல, இப்படி ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் நீங்க என்னைய கல்யாணம் பண்ணிருக்கீங்கன்னு அண்ணனுக்கு தெரிஞ்சா அண்ணன் ரொம்ப வருத்தப்படுவாரு. பாண்டியன் பல்லவன் எல்லாருமே உங்களை கேவலமா நினைப்பாங்க. இதெல்லாம் அவங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த கஷ்டத்தை நான் அவங்களுக்கு கொடுக்க வேணாம்னு சொல்றேன்னு சொல்ற நிலாவை பார்க்க நம்மளுக்கே ரொம்ப பாவமா இருக்கு. நீங்களும் வீட்டுல யாருக்கும் எதுவும் சொல்ல வேண்டாம், உண்மையை மறைக்கிறதெல்லாம் உங்களுக்கு புதுசா என்ன அப்படின்னு சர்க்காஸ்டிக்கா பார்த்து கேக்குறாங்க நிலா. என்ன பாக்குறீங்க, நீங்க என்ன தெரியாமையா தப்பு பண்ணிருக்கீங்க? தெரிஞ்சே தானே பண்ணிருக்கீங்க, எதுக்கு நீங்க கில்ட்டி ஆக போறீங்க அப்படின்னு நிலா சொல்ல, ஏங்க தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, எனக்கு சத்தியமா அன்னைக்கு ஐடி ப்ரூஃப் கொடுத்ததெல்லாம் ஞாபகமே இல்லைங்க அப்படின்னு சோழன் சொல்ல, இன்னும் எத்தனை தடவை தான் நீ பொய் சொல்லுவேன்ற மாதிரி எரிச்சலா முகத்தை திருப்பிக்கிறாங்க நிலா. இங்க திருவண்ணாமலையில ஒரு தடவை பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுக்காக உங்க ஆதார் காப்பியை கொடுத்திருந்தீங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல உங்க ஆதார் கார்டு கேட்டப்போ எனக்கே தெரியாம தாங்க எடுத்து கொடுத்துருக்கேன், சத்தியமா எனக்கு ஞாபகமே இல்லைங்க அப்படின்னு சோழன் சொல்ல நிலா முறைக்கிறாங்க. என்னை நம்புங்க, எனக்கு ஞாபகம் இருந்திருந்தா உங்களை நான் இவ்வளோ கஷ்டப்பட விட்டுருப்பனா? நான் சொல்றத கொஞ்சம்னு சோழன் ஏதோ சொல்ல வர, போதும் போதும் போதும், ஹலோ, நீங்க பண்ணின ஃப்ராடு வேலையை நான் வீட்டுல சொல்ல மாட்டேன்னு தான் சொன்னேன். அதுக்காக நீங்க சொல்ற பொய்யெல்லாம் நான் நம்புவேன்னு நினைக்காதீங்க. இவங்க இறங்கி வந்து பேசுறாங்களே, இன்னொரு நாலு பொய்ய சொல்லி இவங்களை சரியாக்கிடலாம் நினைக்காதீங்க. வீட்டுல இருக்கவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் இப்ப நான் உங்ககிட்ட பேசுறேன் அப்படிங்கிற நிலா வெடுக்குன்னு அங்க இருந்து திரும்பி போக, ஏங்க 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 ஒரு நிமிஷங்க, மறுபடியும் திரும்பி வர்றாங்க நிலா. அட பாவமே, இந்த பொண்ணு எவ்வளவு அடிச்சாலும் தாங்கும் போல இருக்கே. ஏங்க நீங்க என் மேல கோவமா இருக்கீங்கன்னு புரியுது. அடேங்கப்பா, எவ்வளோ பெரிய புரிதல் சோழனுக்கு. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன், அதை மட்டும் கொஞ்சம் கேக்குறீங்களா அப்படின்னு சோழன் சொல்ல சொல்லி தொலைங்கிற மாதிரி நிலா நிக்கிறாங்க. உங்களுக்கு லைசன்ஸ் வாங்கிடலாங்க, ஆனா இந்த வீட்டு அட்ரஸ்க்கு உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் வேணும், அதை நானே ரெடி பண்ணிடுறேன், உங்களுக்கு சீக்கிரமா லைசன்ஸ் எடுத்துடலாம் அப்படின்னு சோழன் சொல்ல, ப்ரூஃப் ரெடி பண்றதுக்கு அதுக்கும் ஏதாவது ஃப்ராட் வேலை பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படின்னு நிலா கேட்க, ஆஹா இல்லைங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க, அதை நான் பாத்துக்கிறேங்க, உங்களுக்கு லைசன்ஸ் வாங்கிடலாம் கண்டிப்பா அப்படின்னு சோழன் அங்கிருந்து போக வெறுப்பா முகத்தை திருப்பிட்டு திரும்பிக்கிறாங்க நிலா. கொஞ்ச தூரம் போய் நிலாவோட ரியாக்ஷன் என்னன்னு வெக்கமே இல்லாம திரும்பி பாக்குறாரு சோழன். நிலா பேக் எடுத்து வச்சு எதையோ தேடிட்டு இருக்க, என்ன நீ ஆபீஸ்க்கு லேட்டா போறீங்கன்னு கேட்டுக்கிட்டே வர்றாரு பல்லவன். ஆமாண்டா, இன்னைக்கு ஆபீஸ்ல மீட்டிங்னு எல்லாரும் எங்கேயோ வெளியில போயிருக்காங்க, சீக்கிரமா போனாலும் அங்க யாரும் இருக்க மாட்டாங்க, அதான் லேட்டாவே போய்க்கலான்னு பொறுமையா கிளம்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நிலா சொல்ல சரிங்க நீன்னு தலையாட்டிட்டு இருக்காரு பல்லவன். சார் போஸ்ட் அப்படின்னு சத்தம் கேட்க நம்ம வீட்டுக்கு போஸ்டா, யாருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டே வெளியே வர்றாரு பல்லவன். நிலாங்கிற பேருக்கு ஒரு போஸ்ட் வந்திருக்கு, வீட்டுல இருக்காங்களான்னு கேக்குறாரு போஸ்ட்மேன். நிலான்ற பேருக்கா? அண்ணி அண்ணி அப்படின்னு கூப்பிட ஆ ஆ பல்லவா அப்படின்னு நிலா வெளியில வர்றாங்க. என்னடா பல்லவான்னு அவங்க வெளியே வந்து கேட்க உங்களுக்கு தான் நீ போஸ்ட் அப்படின்னு பல்லவன் சொல்ல எனக்கா அப்படின்னு நிலா கேட்க இதுல ஒரு சைன் பண்ணுங்க அப்படின்னு போஸ்ட்மேன் ஒரு லெட்ஜரை நீட்ட அதுல சைன் பண்ணி கொடுக்குறாங்க நிலா. அவங்க கையில ஒரு கவரை கொடுத்துட்டு அவர் போய்கிட்டு இருக்க சோழன் வந்து பக்கத்துல நிக்கிறாரு. என்ன நீ கவர் என்ன பல்லவன் கேட்க தெரியலீடாங்கிறாங்க நிலா. பிரிங்கன்னு சொல்ல பிரிக்கிறாங்க. சோழன் இப்பவுமே அப்பாவியா முகத்தை வச்சுட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி தான் நிக்கிறாரு. நிலா அதை வெளியே எடுத்து பார்த்துட்டு ஆதார் கார்டு அப்படின்னு நிலா சொல்ல நீங்க அப்ளை பண்ணீங்களான்னு கேக்குறாரு பல்லவன். ஆஹா இல்லடா, நான் தான் என் ஆதார் கார்டை ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்துட்டேனே அப்படின்னு நிலா சொல்ல அப்புறம் எப்படி ஆதார் கார்டு வந்திருக்கும் அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்காரு. நிலா மறுபடியும் பார்த்துட்டு டேய் இதுல இந்த வீட்டு அட்ரஸ் இருக்குடாங்கிறாங்க. இந்த வீட்டு அட்ரஸ்க்கு நான் ஆதார் கார்டு மாத்தவே இல்லையே அப்படின்னு நிலா சொல்ல நீங்க மாத்தி அப்ளை பண்ணாம எப்படி நீ வரும் அப்படின்னு பல்லவன் கேட்க நான் பண்ணலடா பல்லவா அப்படிங்கிற நிலா குழப்பமும் யோசனையுமா நிக்கிறாங்க. அப்படியே மெல்ல திரும்பி பார்க்க ரைட்ல சோழன் நின்னுட்டு இருக்காரு. எப்படி வரும்னு அவங்களுக்குள்ளேயே கேக்குறவங்க சோழனை பாக்குறாங்க. நீங்க தான் பண்ணுனீங்களான்னு கேட்க ஆமான்ற மாதிரி தலையாடுறாரு சோழன். இல்லைங்க, லைசன்ஸ் வாங்கணும்னா உங்களுக்கு இந்த வீட்டு அட்ரஸ்ல ஏதாவது ப்ரூஃப் இருக்கணும், அதுக்காக தான் உங்க ஆதார் அட்ரஸ மாத்தினேன் அப்படின்னு சோழன் சொல்ல எப்படி மாத்துனீங்க நீங்கன்னு கேக்குறாங்க நிலா. சோழன் அப்படியே திருட்டு மொழி முழிச்சிட்டு இருக்க அதானே எப்படி நீ மாத்துன, இந்த வீட்டுல தான் அன்னைக்கு நீ எந்த ப்ரூஃபும் இல்லையே அப்படின்னு பல்லவனும் கேட்க காப்பிய பச்சைய கரைச்சு குடிச்ச மாதிரி நின்னுட்டு இருக்காரு சோழன். அண்ணி அதை கொடுங்க பாக்கலாம் அப்படின்னு பல்லவன் கையை நீட்ட நிலா குடுக்குறாங்க. நிலா சோழனை முறைச்சிட்டு இருக்க பல்லவன் அந்த பேப்பரை பார்த்துட்டு உங்க பேர் என்ன, நிலா சோழன் இருக்குன்னு கேக்குறாங்க. நிலா அதிர்ச்சியோட பார்க்க ஒய்ஃப் ஆஃப் சோழன் அண்ணன் பேரு தான் போட்டிருக்கு அப்படின்னு பல்லவன் சொல்ல பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க நிலா. அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி பாக்குறாரு சோழன். நிலா வெடுக்குன்னு புடுங்கி பார்க்க ரைட்டு அண்ணன் தான் ஏதோ வேலையை பார்த்துருக்குது அப்படின்னு பல்லவன் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காரு. அதை வாங்கி பாக்குற நிலா மறுபடியும் சோழனை முறைக்கிறாங்க. ப்ளீஸ் ப்ளீஸ் கோவப்படாதீங்க, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. இங்க இந்த அட்ரஸ்ல தான் இருக்கீங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட ஏதாவது ப்ரூஃப் இருந்தா தான் லைசன்ஸ் வாங்க முடியும். எனக்கு இந்த வீட்டு அட்ரஸ்ல ப்ரூஃப் இருக்கு. ஸோ என்னை வச்சு உங்க பேரையும் அட்ரஸையும் ஈஸியா மாத்த முடிஞ்சது, அதாங்க நான் பண்ணியிருக்கேன். இனிமே உங்களுக்கு லைசன்ஸ் வாங்க எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு முழுக்க முழுக்க லைசன்ஸ் வாங்கணுங்கிறதுக்காக மட்டும்தாங்க பண்ணினேன் அப்படின்னு சோழன் சொல்ல தீயா முறைக்கிறாங்க நிலா. லைசன்ஸ் கிடைச்சதும் என் பேரை தூக்கிட்டு உங்க அப்பா பேரை சேர்த்துக்கங்க, அட்ரஸ் கூட நீங்க திருவண்ணாமலைக்கே மாத்திக்கங்க, அப்படி இல்லையா கொஞ்ச நாள்ல டிவோர்ஸ் வந்துரும், அப்புறம் அந்த பேப்பரை சப்மிட் பண்ணி என் பேரையும் ஒய்ஃப் ஆஃப் சோழங்கரையும் தூக்கிடுங்க, அட்ரஸ் ப்ரூஃப் இல்லைன்னா லைசன்ஸ் வாங்க முடியாது, அதுக்காக மட்டும்தாங்க நான் இதை பண்ணினேன், மற்றபடி உங்க பேரை மாத்தி நான் என்னங்க பண்ண போறேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சோழன் சொல்ல இதுல என்னென்ன திருட்டுத்தனம் ஒளிஞ்சிருக்கோ தெரியலையே அப்படின்ற நினைப்போட நிலா வேகமா உள்ளர போயிடுறாங்க. நிலா உள்ளர போயிட்டாங்களான்னு பாத்துக்கிட்டு அப்பா போயிட்டா அப்படிங்கிற சோழன் கையை தலைக்கு மேல கட்டிட்டு ஊ உஹூ லல்லா லா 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 அப்படின்னு ஒரு சுத்து சுத்துறவரு அதிர்ச்சியா பார்த்துட்டு இருக்க பல்லவனோட முதுகுல தட்டி, டேய் எப்படிடா நிலா சோழன் அப்படின்னு அவர் ஸ்டைலா சொல்ல, அப்ப இதெல்லாம் வேணும்னு தான் பண்ணிருக்கியான்னு படபடப்பா கேக்குறாரு பல்லவன். பின்ன எல்லாமே இந்த சோழனோட பிளான்டா அப்படின்னு சோழன் ஆகாயத்தை பார்த்து பெருமையா சொல்ல, அங்கிருந்து அப்படியே ஆசிட் மேல பேஞ்சு அவர் முகத்தையே அரிச்சிட்டா பரவாயில்லன்னு தோணுது நமக்கு. பல்லவன் இன்னும் அதிர்ச்சி மீளாம பார்த்துட்டு இருக்க, அவ எப்ப வீட்டுல இருந்து ஆதார் கார்டை எடுத்துட்டு வந்தாலோ அப்பவே இதெல்லாம் பண்ணிடணும்னு சொல்லி செயல்ல இறங்கிட்டேன் அப்படின்னு சோழன் சொல்ல பிரமிப்போட பார்த்துக்கிட்டு எப்படின்னு என்ன கேக்குறாரு பல்லவன். ஏன்னு வில்லத்தனமும் பெருமையும் கலந்து சிரிக்கிறாரு சோழன். பாண்டியன் ஒர்க் ஷாப்ல வேலை பார்த்துட்டு இருக்க இவர் கையில மொபைலை வச்சுட்டு கெக்க பெக்கன்னு ஏதோ சிரிச்சுட்டு பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் சீரியஸா போனை பார்த்துட்டு இருக்க, டேய் என்னடா நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன் போனையே நோண்டிட்டு இருக்கேன்னு பாண்டியன் கேட்க, சோழன் ஒரு பார்வை பார்த்துட்டு மறுபடியும் போனை பாக்குறாரு. எப்ப பார்த்தாலும் ஏதாவது நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருப்பியே, அப்படி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பாண்டியன் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, நிலாவுக்கு ஆதார் கார்டில் அட்ரஸ் மாத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சோழன் சொல்ல, அதை இங்கே உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கேங்கிறாரு பாண்டியன். அதெல்லாம் இப்ப போன்லயே பண்ணலாம்டா அப்படின்னு சோழன் சொல்ல, ஓ அப்படிங்கிறவரு, சரி இப்ப எதுக்கு ஆதார் கார்டில் அட்ரஸ் மாத்தணும்னு கேக்குறாரு. அவளுக்கு லைசன்ஸ் வாங்கணும் இல்லடா, திருவண்ணாமலையில வீட்டை வச்சுக்கிட்டு இங்க லைசன்ஸ் வாங்குறது ரொம்ப கஷ்டம்டா அப்படின்னு சோழன் சொல்ல, அப்படியா என்னங்கிறாரு பாண்டியன். அப்படிதான், அதுக்காக தான் அவ வீட்டு அட்ரஸை நீக்கிட்டு நம்ம வீட்டு அட்ரஸை சேர்க்கிறேங்கிறாரு சோழன். அவங்க இல்லாம இப்படி பண்ண முடியுமான்னு பாண்டியன் கேட்க, ஏன் பண்ண முடியாது, நான் தானே அவ ஹஸ்பண்டு, என் ஆதார் நம்பரை கொடுத்து அவ ஆதார் அட்ரஸை மாத்திரலாம், சிம்பிள் அப்படின்னு சோழன் சொல்ல, அப்படியாங்கிற மாதிரி ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காரு பாண்டியன். ஆமா இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு பாண்டியன் கேட்க, இப்ப தெரியாது, ஆனா சீக்கிரமே தெரிஞ்சிரும். அப்படியே தெரிஞ்சாலும் என்னடா அப்படின்னு சோழன் கேட்டுட்டு வேலையை பார்க்க, இல்லடா நீ பாட்டுக்கு இப்படிலாம் பண்றியே, அவங்க இதெல்லாம் ஒத்துக்குவாங்களான்னு கேக்குறாரு. டேய் அவ வேணா என்னைய புருஷனா நினைக்காம இருக்கலாம், இல்லனா ஜஸ்ட் உதவி பண்ற ஒரு ஆளா நினைக்கலாம், ஆனா சட்டப்படியும் ஆதார் படியும் நான் தாண்டா அவளுக்கு கணவனா இருக்கணும். அதான் கேர் ஆஃப் மனோகர்னு இருக்கிற அட்ரஸ தூக்கிட்டு கேர் ஆஃப் சோழன்னு மாத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சோழன் சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்க, ஹம் நீ லைசன்ஸ் வாங்குறதுக்காக மட்டும் இப்படி பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியலையே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ம் அதுக்கு மட்டும் இல்லதான், அவ என் ஒய்ஃபுங்கிறதுக்கு வேற ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் இருக்கணும் இல்லடா, இப்போதைக்கு மேரேஜ் சர்டிபிகேட் மட்டும்தான் இருக்கு, இது ஒரு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் தானே அப்படின்னு சோழன் சொல்ல, உனக்கு திருட்டுத்தனம்லாம் நல்லா தெரியுதுடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, பின்ன அவ என்னை விட்டு ஒரு அடி பின்னாடி போனா நான் ரெண்டு அடி முன்னாடி வருவேண்டா, அப்படிலாம் அவளை விட முடியாது, நான் அவளை விட்டு விலகுவதும் இல்லை பிரிவதும் இல்லை, எப்படி அப்படின்னு டைலாக் பேச, ஆ நடத்துப்பா நடத்து, ஆனா நீ பண்றது பெரிய ஃப்ராடு வேலைடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் ஒரு நல்லதுக்காக நாலு ஃப்ராடு வேலை எக்ஸ்ட்ரா பண்ணா தப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்கடா அப்படின்னு சோழன் சொல்ல, யார் சொல்லியிருக்கான்னு கேட்கிறாரு பாண்டியன். வேற யாரு, இந்த சோழன் தான் அப்படின்னு காலரை தூக்கி விட, அட நீ தாண்டா அந்த நாயி அப்படின்னு பாக்குறாரு பாண்டியன். சோழன் அதை பெருமையா பல்லவன் கிட்ட சொல்ல, பல்லவன் அப்படியே தகச்சு போய் பாக்குறாரு. இனிமே என் பேரை ஆதார் கார்டுல இருந்து ரிமூவ் பண்ணணும்னாலே அவளுக்கு அது பெரிய வேலையா இருக்கும். என்னடா இது இவ்வளவு சிக்கலா இருக்கு, அதுக்கு பேசாம இவன் கூட வாழ்ந்துட்டே போயிடலாமேன்னு அவளுக்கு தோண ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சோழன் சொல்ல, தூணு துப்புறாரு பல்லவன். சோழன் அதிர்ந்து போய் என்னடா துப்புறன்னு கேட்க, பின்ன என்னன்னு உன் கூட வாழணும்னு அவங்க விருப்பப்படணும்னு இப்படி ஆதார் கார்டுல பேர் எடுக்க கஷ்டமா இருக்கும்லாம் யாராவது சேர்ந்து வாழ யோசிப்பாங்களா, என்னன்னே சொல்ற நீ அப்படின்னு பல்லவன் கேக்குறாரு. டேய் எனக்கும் அவ என்னை லவ் பண்ணணும், இந்த மாதிரி நான் கோல்மால் பண்ணி பண்ற வேலையெல்லாம் அவளே விரும்பி பண்ணணும்னு ஆசைதான், ஆனா அதெல்லாம் நடக்கணும்னா முதல்ல இதெல்லாம் பண்ணணும்டா, கொஞ்சம் எனக்காகவும் தான் யோசியேன், நான் உனக்கு அண்ணன் தானே, அட்லீஸ்ட் இந்த ஆதார் கார்டுலயாவது நான் அவளுக்கு புருஷனா இருந்துட்டு போறேனேடா அப்படின்னு சோழன் சொல்ல, என்னமோ போ அப்படின்னு பல்லவன் சொல்ல, இனிமே ஆபீஸ்ல அவகிட்ட யாராவது ஆதார் கார்டு கேட்டா அவ இதை எடுத்து கொடுப்பா, அவங்களுக்கு நான் தான் அவளோட ஹஸ்பண்ட்னு தெரியும். அப்படியே ஆபீஸ்ல இதை பத்தி பேச ஆரம்பிப்பாங்க. அப்புறம் போக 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 அவளுக்கே இதெல்லாம் தோண ஆரம்பிச்சிரும்டா, இதெல்லாம் ஒரு டெக்னிக்டா டெக்னிக் அப்படின்னு சோழன் சொல்ல, நிலா துப்பாம விட்டதை நம்மளுக்கு துப்பணும் போல தோணுது. பல்லவன் கையை கொடுத்து, நீ திருந்தவே மாட்டேனே, திருந்தவே மாட்ட அப்படின்னு சொல்ல, வெடுக்குன்னு கையை உதறிக்கிட்டு, ஆமா நான் திருந்தினா மட்டும் நீங்க என்ன எனக்கு அவார்டா கொடுக்க போறீங்க, போட்டா போய் படிக்கிற வேலையை பாரு, போ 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 போய்கிட்டே இரு அப்படின்னு சோழன் சொல்ல, என்னமோ பண்ணி தொலைங்கிற மாதிரி பல்லவன் அங்கிருந்து போக, நிலா சோழன், சோழன் நிலா, கேர் ஆஃப் சோழன், ஐயோ ஒரே வெக்கமா வருதே அப்படின்னு வெக்கப்பட்டுட்டு நிக்கிறாரு சோழன். சோழனும் நிலாவும் சோழன் வேலை செய்யற ஆபீஸ் ஓனரோட ஆபீஸ்க்கு வர்றாங்க. டேய் சோழா வாடா வாடா வாடான்னு கூப்பிட்டுட்டே அவர் வந்து சேர்ல உட்கார்றாரு. ரெண்டு பேரும் எழுந்து நிக்க வணக்கம்னு நிலா சொல்ல, உட்காருங்க உட்காருங்கன்னு சொல்லி அவரும் உட்கார்றாரு. அண்ணே இது என் ஒய்ஃபு நிலா அப்படின்னு சோழன் சொல்ல, நிலா வெறுப்பா முறைக்கிறாங்க. நல்லா தெரியுமேப்பா, நல்லா இருக்கியாமான்னு அவர் கேட்க, ஆ நல்லா இருக்கேங்கிறாங்க நிலா. டீ காஃபி எதுவும் சாப்பிட்றியாமா அப்படின்னு அவர் கேட்க, இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்கிறாங்க. அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல உங்ககிட்ட சரியா பேச முடியலமா, சோழனை வேற ஜெயில போட்டு அடிச்சிட்டாங்கன்னு நீ வேற ரொம்ப பதட்டமா இருந்தியா அப்படின்னு அவரு சொல்ல, நிலா என்ன பண்றதுன்ற மாதிரி சமாளிப்பு சிரிப்பு சிரிக்கிறாங்க. இவரு வேற வகத்தொகை தெரியாம பேசுவாரு அப்படின்னு சோழன் யோசிச்சுட்டு இருக்க, பொண்டாட்டினா அப்படிதாம்மா இருக்கணும், கட்டின புருஷனுக்கு ஒண்ணுன்னா நீங்க அப்படியே பதறிட்டீங்க பாருங்க அப்படின்னு அவரு சொல்ல, ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி நிலா சோழனை பார்த்து சிரிக்கிறாங்க. ஐயோ முறைக்கிறாளே, மீச மாட்டி விட்டுருச்சே அப்படின்னு கொஞ்சம் பாக்குறாரு சோழன். கட்டின புருஷனுக்கு ஒண்ணுன்னா நீங்க அப்படியே பதறினீங்க பாருங்க, ஏன் பொண்டாட்டியும் அப்படிதாம்மா, எனக்கு ஒண்ணுன்னா போதும் அப்படியே துடி துடிச்சு போயிடுவாமா, அவ்வளோ லவ்வுமா என் மேல அப்படிங்கிறவரு கெக்க பிக்கேன்னு சிரிச்சுட்டு, உனக்கு சோழன் மேல இருக்கிற மாதிரியே அப்படின்னு சொல்ல, ஐயோ.
அப்படின்னு நிலா சோழனை பாக்குறாங்க. இந்த டாபிக் இருந்தாலும் நிறுத்த போறாரா இல்ல நான் ஏதாவது சொல்லட்டுமா எழுந்து போகட்டுமான்ற மாதிரி நிலா பார்க்க, அண்ணா அண்ணே இருக்கட்டுண்ணே, வந்த விஷயத்தை பத்தி பேசுவோமாங்கிறாரு சோழன். அது ஒண்ணும் இல்லைண்ணே, நிலாவுக்கு லைசன்ஸ் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சோழன் சொல்ல, அதுக்கு என்னப்பா பண்ணிடலாமேங்கிறாரு அவரு. ஏமா உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமாமான்னு அவரு கேட்க, ஆ அதெல்லாம் சூப்பரா ஓட்டுவாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஆ சரி சரின்னு தலையாட்டுறாரு அவரு. நான் தான் ஏற்கனவே உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ல, அப்புறம் மறுபடியும் மறுபடியும் கேட்டீங்கன்னா என்ன பண்றது நானு அப்படின்னு சோழன் ஏதோ ஜாடையா சொல்லிட்டு இருக்க, அவரு அது இல்லப்பா நான் ஒரு வாட்டி கேட்கணும் இல்லைங்கிறாரு. அதெல்லாம் அருமையா ஓட்டுவாங்கன்னு, என்னைய வச்சு டபுள்ஸே அடிப்பாங்கன்னா பாத்துக்கோங்களேன் அப்படின்னு சோழன் சொல்ல, ஓ அப்படின்னா சரிதாங்கிறாரு அவரு. அது ஒண்ணும் இல்லை, இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி இதுல ஒரு கையெழுத்தை போட்டு கொடுத்துருமான்னு நிலா கிட்ட நீட்ட, ஆ கொடுங்க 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 அப்படின்னு பாஞ்சு அடிச்சு புடுங்குறாரு சோழன். நிலாவை அப்படியே ஒரு ஒர பார்வை பார்த்துட்டு, ஏங்க என் ஹேண்ட் ரைட்டிங் அவ்வளவா நல்லா இருக்காது, நீங்களே பண்ணிடுறீங்களான்னு சோழன் கேட்கிறாரு. ஹேண்ட் ரைட்டிங் மட்டும்தானா நல்லா இல்ல, நீயே மொத்தமா நல்லா இல்லைங்கிற மாதிரி நிலா வெடுக்குன்னு பேடையும் பேனாவையும் புடுங்குறாங்க. நிலா ஃபில் பண்ணிட்டு இருக்க, ஏங்க அந்த டேட் ஆஃப் பர்த்ல கரெக்டானவர் சொல்ல ஒரு முறை முறைக்கிறாங்க நிலா. ஐயோ வாய் வச்சுட்டு சும்மா இருடா சோழான்னு ஒழுங்கா உட்கார்றாரு சோழன். நிலா ஃபில் பண்ணி கையில கொடுத்துட்டு எவ்வளவு நாள்ல கிடைக்கும் லைசன்ஸ்னு கேக்குறாங்க. அது ஒண்ணும் இல்லம்மா, இப்ப அப்ளை பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த எல்எல்ஆர் உடனே கிடைச்சிரும். அதுக்கப்புறம் ஆர்டிஓ ஆபீசர் முன்னாடி எட்டு போட்டு நல்லா ஓட்டி காமிச்சிங்கன்னு வைங்க, லைசன்ஸ் உடனே கொடுத்துருவாங்க. இங்கே பாருமா, உனக்கு லைசன்ஸ் வாங்கி தர வேண்டியது ஏன் பொறுப்பு, அதை நான் பாத்துக்கிறேன். சரியாம்மா, யார் யாருக்கோ லைசன்ஸ் வாங்கி தர்றேன், நீ யாரு? நம்ம சோழனோட பொண்டாட்டி, உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேம்மா அப்படின்னு அவரு சொல்ல, அந்த பொண்டாட்டின்னு சொன்னதுல நிலா சோழனை முறைக்க, அண்ணே சும்மா இருங்களேண்ணே அப்படின்னு சொல்ல, என்னடாங்கிற மாதிரி பார்க்க, இல்லண்ணே ஒன்னும் இல்லைண்ணேங்கிறாரு. ஆ அதை பாருங்க அப்படின்னு சோழன் சொல்ல, மறுபடியும் அவரோட கவனம் கையில இருக்க பேப்பருக்கு போகுது. மறுபடியும் அது ஒண்ணும் இல்ல, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்று ஒட்டணும், போட்டோ எதுனா வச்சிருக்கியாமான்னு அவரு கேட்க, ஆ இருக்குன்னு நிலா எடுக்கிறாங்க. இந்தாமான்னு நீட்ட ஓகேன்னு வாங்குறாங்க. அதுக்குள்ள அவரோட மொபைல் ரிங்காக ஒரு நிமிஷம் போன் பேசிட்டு வந்துடுறேன்னு போறாரு. சரின்னு நிலா சொல்ல ஹலோன்னு கால் பேசிட்டே போறாரு. அன்னப்பாலு என்னாச்சு அந்த வண்டி பதிமூணு முப்பத்தேழுக்கு அப்படின்னு அவர் பேசிக்கிட்டே வெளியே போக, நிலா இந்த பக்கம் அந்த பக்கம் ஏதோ தேடுறாங்க. சோழன் புரிஞ்சுக்கிட்டு, ஏங்க கம்மா அந்த பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன், நான் ஒட்டி எடுத்துட்டு வரேன் கொடுங்க அப்படின்னு சோழன் கேட்க, நிலா கொடுக்கவே இல்லை. ஏங்க கொடுங்கங்க அப்படின்னு கேட்க, வேற வழி இல்லாம நீட்ட அதை வாங்கிட்டு போறாரு சோழன். இதுல இன்னும் என்னென்ன ஃப்ராடுத்தனம் பண்ண போறாரோ தெரியலையே. அங்கிருந்து நிலாவை நைஸா பாக்குறவரு அவ போட்டோல இருந்து ஒன்னு எடுத்துக்க வேண்டியதுதான் அப்படின்னு அந்த போட்டோ பாக்கெட்ல இருந்து ஒன்னு எடுத்துக்கிறாரு. கம்ம ஒட்டிக்கிட்டு அவர் திருப்பி தேங்க்யூன்னு கொடுக்க ஓகே தம்பின்னு வாங்கிக்கிறாங்க ஆபீஸ் லேடி. பக்கத்துல வந்து பவ்யமா உட்காந்துக்கிட்டு இந்தாங்க ஒட்டியாச்சுன்னு நீட்டுறாரு. அந்த ஃபார்மை வாங்குற நிலா அப்படியே புரட்டி பாக்குறாங்க. சோழன் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல, ஒண்ணுமே தெரியாத மாதிரி அப்பாவியா பாத்துட்டு இருக்காரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.